Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 8-8-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், 8-8-2024 வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காருண்யா ப்ளஸில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா KN 534வது குழுக்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 7-8-2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 33 80 38, அதாவது 0 38 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. பயங்கரமான ஒரு கெஸ்ட் தான், உண்மையிலே பயங்கரமான நம்பர் அடித்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான நம்பர், ஃபேன்சி நம்பர் 338 038ங்கிறது. மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் ஃபஸ்ட்லேயே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன பெஸ்ட் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். 8ஓட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி கொடுத்துருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 393 கொடுத்துருக்கோம். 3 0 38 அடிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்தோட டாமினேஷன் ஏ போர்டுக்கு 0 யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டில் வந்து மோஸ்ட்லி 0 யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ங்கிறது நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். 8 வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நிறைய இடத்துல 8 யூஸ் பண்ணியிருக்கோம். கேலண்டர் கெஸ் படியும் பார்த்தீங்கன்னா 8 யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிங்கில் பி போர்டுக்கு 8 கொடுத்துருக்கோம். நான் பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 கொடுத்துருக்கோம். இங்கே பவர் நம்பரை அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இங்கே நம்ம போர்டு கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னாக்க 0 8 நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல ஒரு சக்ஸஸ் தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த நம்பர் நம்ம கனெக்ட் பண்ணாமல் விட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் சொன்ன சின்ன சின்ன மாடுலேஷன் நம்ம எடுத்து பண்ணோம்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்டு ஆன் the லக்கை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நம்ம எல்லா நாளும் நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கால்குலேஷன் படி நம்ம நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் 3 8 தான் கொடுத்துருந்தேன் நண்பர்களே. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணாமல் விட்டாச்சு. ஸோ இது வந்து நம்ம பண்ணுற பெரிய தப்பாக இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த தப்பை இன்றைக்கி மாற்றிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக கண்டிப்பாக இன்றைக்கி நல்ல ரிசல்ட் கொடுக்கலாம் நம்பிக்கையோட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம கமாண்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமிர்த ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிசி நம்பர்ஸில் வந்து 0 5 8 கொடுத்துருக்காரு. 5 8 வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வந்து 3 கொடுத்துருக்காருங்க. 21 12 நம்பர்லாம் கொடுத்துருக்காரு. நல்ல கெஸ்ஸிங் தான்.
பாரத் நாகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 36 98 கொடுத்துருக்காரு. லாஸ்ட் போர்டுக்கு 8 கொடுத்துருக்காரு, நல்ல பாசிங். திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 7 9 5 கொடுத்துருக்காங்க. மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் வந்து 3 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, சூப்பர். அதே மாதிரி வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5, முருகன் வந்து பி போர்டில் 2, மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 92 42 98 கொடுத்துருக்கார். சி போர்டு லாஸ்ட் நம்பர் 8 கொடுத்துருக்கார், சூப்பர். 92 95 கொடுத்துருக்கார். ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வச்சு கொடுத்துருக்காருங்க, சூப்பர். Thanks jasmine ரோஜா. அது கண்ணன்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 740, சம்பத் வந்து பார்த்தீங்கன்னா 555, 550, 228, 91 கொடுத்துருக்காங்க. பாபு லாவண்யா 32 19 கொடுத்துருக்காங்க. தீன் தீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 100, 600, 352 கொடுத்துருக்காங்க, 3 பாஸ் ஆகிருக்கு. சந்தோஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 547, 452லாம் கொடுத்துருக்காரு. குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 62 6 2 கொடுத்துருக்காங்க, 246 பாக்ஸ் ஆஃபீஸில் இருந்திருக்கார். குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 129, சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 2 5 கொடுத்துருக்கார், 52ங்கிறத காம்பினேஷனாக கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 5 ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க, 6 5 8 8 சி போர்டில் கொடுத்துருக்காருங்க, சி வின் ஆயிருக்கு. ரவீந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 93, அதில் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா 83 கொடுத்துருந்தாலும் அழகாக பாஸ் ஆகியிருந்திருக்கும். நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கார், சூப்பர். கோபிநாத் வந்து ஆர் கோபிநாத் வந்து பார்த்தீங்கன்னா 045 கொடுத்துருக்காங்க. ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 598 கொடுத்துருக்காருங்க, 8 பாஸ் ஆயிருக்கு. ஸ்ரீனிவாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 0 6 கொடுத்துருக்காருங்க, 0 அழகாக பாஸ் ஆயிருக்கு. தென் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முருகேசன் வந்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 328 கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து 0 மட்டும் ஆட் பண்ணியிருந்தாருன்னா சூப்பர் கமாண்டாக இருந்திருக்கும், நல்ல அருமையான கெஸ்ஸாக இருந்திருக்கும். 308 பாக்ஸ் நம்பர் பாஸ் தானே, ஸோ அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 247 கொடுத்துருக்காரு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 3 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உதயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சஜிதா சதீர் வந்து பார்த்தீங்கன்னாக்க சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 8 0 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இதே வந்து 308 இருந்தாலும் இது 803 இருந்தாலும் கண்டிப்பாக 100% பாஸ் தான். மாறன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 614, பாப்பு அனு வந்து பார்த்தீங்கன்னா 55, செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 போர்டில் கொடுத்துருக்காருங்க, 93 30 75 கொடுத்துருக்கார். ஜான் பிலிப் வந்து பார்த்தீங்கன்னா 272, அன்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டுக்கு 3 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேகலா சீனிவாசு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 407 கொடுத்துருக்காங்க. முனி முனீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 617, 411 கொடுத்துருக்காங்க. ஸ்மைலிங் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா 719, துருவன் வந்து இப்போ துருவன் எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 6 2 1 0 கொடுத்துருக்காங்க, 0 பாஸ் ஆயிருக்கு. செல்வன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 106 கொடுத்துருக்காங்க. முபீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 047 170 இந்த மாதிரி கொடுத்துருக்காரு, நம்பர் கொடுத்துருக்காரு. மனோஜ் கே வந்து பார்த்தீங்கன்னா 23 29 கொடுத்துருக்காரு, 3 பாஸ் ஆயிருக்கு. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா 77 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க ஷர்மிளா வந்து பார்த்தீங்கன்னா 625 526 கொடுத்துருக்காங்க. So reverse entries. அதே மாதிரி சுபகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 3 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பருக்கு உண்மையில நல்ல ஒரு அருமையான கெஸ். 7க்கு பதிலாக 8 யூஸ் பண்ணியிருந்தாருன்னா 100% வின்னிங் தான். அதே மாதிரி கஃபாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 45 345 எல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பர் நம்பர், நல்ல கெஸ். ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 984 8 வந்து அதிகமாக டாமினேட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கார். சூப்பர், நல்ல ஒரு இதுதான். 8 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. யோகராணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 994. ஜெயஜித்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 715. சிஆர் வெற்றி வந்து பார்த்தீங்க 629. வெற்றியோடு நம்ம முடிக்கிறோம். Thanks for your comments friends, thanks for your comments. உண்மையாலுமே நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. நல்ல ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கிறீங்க. உண்மையிலே நம்ம கால்குலேஷனில் ஏதாவது எரர் இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. சின்ன சின்ன மாடுலேஷன் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ குற்றங்குறவு இருந்தால் நீங்கள் போகிற கமெண்ட்ல இருந்தால் நம்மளால் மாற்ற முடியுங்கிற சொல்லிட்டு மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அதோட ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவு. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அதனால் இந்த ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆதரவு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி நம்பர்ஸ் நம்ம பார்க்க போகலாம் டேரெக்டாகவே. வாங்க நண்பர்களே, நம்ம ஏபிசி நம்பர்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குற கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா கார்னியா ப்ளஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க A board, B board, C board, அது மட்டும் இல்லாமல் டபுள்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஏ போர்டில் 6 1க்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7க்கும் 4க்கும் பாஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் 3ம் 9ம் பாஸ் அதிகமாக இருக்குது. இந்த மாதமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா 3ம் 8ஓட டாமினேஷன் அதிகமாகவே வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து 3 8ஐயும் ஒரு கணக்குள்ள வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கால்குலேஷன் படி வர்றது. அதே மாதிரி போன மாதம் வந்து 2ம் 8ம் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதம் வந்து 3ம் 8ம் வச்சு செய்கிறாங்க. ஸோ அதனால் 3ல் 8லேயும் ஒரு கண் இருக்கட்டும். எந்த ஒரு நம்பராக இருந்தால் அந்த நம்பரை வந்து 3 8 காம்பினேஷன் பண்ணி போடுங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொடுக்குற பவர் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே நம்ம இதில் கொடுக்குற பவர் நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பாஸ் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற பவர் நம்பர் இந்த 8 கூட இன்னொரு பவர் நம்பரையும் நம்ம கொடுக்கலாம். இந்த 8 கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நம்பர் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க மறுபடியும் இதில் சான்ஸ் இருக்கிற நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2க்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட பவர் நம்பர் 2ம் கொடுக்கலாம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 5 0 சான்சஸ் இருக்குது. இதில் பவரில் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கும் 8க்கும் வாய்ப்பு நிறைய இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் 2 8ஐயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இந்த கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைச்ச நம்பர் ஏ போர்டில் 6 1, பி போர்டில் 7 4, சி போர்டில் 3 9 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ், பவர் நம்பரில் 8 2 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்துன்னா கொடுங்க, இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி நம்பர்ஸ் நம்ம நண்பர்கள் கேட்டுக்கிட்ட மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியம் குறைவாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சு மறைக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. கை வச்சு மறைக்கலாங்க நண்பர்களே, கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 2 இருக்குது. ABC 3 digit mixing numbers. 3 digit mixing நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது இந்த என்னோட கணக்கு வழக்கில் வந்த நம்பர்ஸை நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 673, 149, 825, 947, 511, 294, 319, 467, 748, 098ங்கிற நம்பர் யூஸ் பண்ணியிருக்க நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொடுக்கறது 8 2ஓட காம்பினேஷன்ஸில் வர நம்பர் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. 9 8 வாய்ப்பு இருக்குது, 7 3 வாய்ப்பு இருக்குது, 1 வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ண நம்பர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி கனெக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக வச்சுக்கோங்க. இது எனக்கு என்னோட கணக்கு வழக்கில் வர நம்பருங்க. கண்டிப்பாக உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் எடுத்து பயன்படுத்துங்க. இல்லைன்னு சொன்னால் நோன்னு கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக கேரண்டி நம்பர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக் நம்பர் தான் இது. ஸோ அந்த ட்ரிக் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த ட்ரிக்கில் வந்து கால்குலேஷன், இந்த ட்ரிக் கால்குலேஷன் வந்து கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் டெய்லியுமே வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. 67 14 82 94 11 19 48 09 24 31. ஸோ இது ஒன்னோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக்ஸில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்னோட காம்பினேஷன், அதாவது 3 வந்தால் அது கூட 1 வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும், 0 வந்தாலும் ஒன்னோட டாமினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் கொடுக்குறோம். இந்த 3ங்கிறது மட்டும் இல்லாமல் 3 கூட 1 மட்டும் வரணுமா அப்படின்னா 1 மட்டும் இல்லை, 9 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் 8 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 9 1 8 இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறனால இந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர்ஸாக தான் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இது என்னோட கணக்கு வழக்கு மட்டும்தான். உங்களோட கணக்கு வழக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்கள் நம்பர் என்னோட கமெண்ட் பாக்ஸில் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர். இன்றைக்கி வந்து பவர் நம்பர் நான் இண்டிவிஜுவலாக எழுதாமல் நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 02 03 ஸோ 796 இந்த மாதிரி நம்பர்ஸ் மட்டும்தான் நான் வந்து இதில் பவர் நம்பராக கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்குள்ளே அமைஞ்சிருக்கு. 222 307 ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னால் இந்த நம்பர் நான் இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்கிறேன். அடுத்தது 796 இந்த நம்பர் தான் பவர் நம்பருக்குள்ளே வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பவர் நம்பர் மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி பார்த்தோன்னாலும் இன்றைக்கி டேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8/8/2024. 8/8ங்கும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 888 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்தால் ரொம்ப சந்தோஷங்க. 888 வர்றதுக்கு உண்டான ஒரு ஆப்ஷன் இருக்குங்கிறனால நம்ம 888 கொடுத்துட்டோம். ஸோ சப்போஸ் நம்ம மறந்தும் கூட நம்ம இந்த நம்பர் செலக்ட் பண்ணாமல் இருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்பர் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து மிஷின் குழுக்கள் தாங்க. அதனால் மிஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 888 வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. 8 வந்ததுன்னா ரிப்பீட்டடாக 8 நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ரெண்டாவது நாளைக்கு டேட்டும் அதே சான்சஸ் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 765 ரிவர்ஸ் கால்குலேஷன் 1 2 3 டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதுலேருந்து ஒரு நம்பர் 7, இதுலேருந்து 2 நம்பர் 6, இதுலேருந்து 3 நம்பர் 5. அப்போ 765 ரிவர்ஸில் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் படியே வந்து பார்த்தீங்கன்னா 2024க்கு 4 8 8. ஸோ 844. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கால்குலேஷன் படி என்னோடய கருத்தில் இந்த நம்பர் நான் இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டில் 8 7 4 இந்த 3 நம்பருக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களோட நம்பர் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்ஷனுங்க. டபுள்ஸ் நம்பர்ஸ்ன்னு சான்சஸ் நிறைய இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டும் டபுளில் இருக்குது. ஸோ அதனால் 1 8 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த 2 நம்பருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸில் சான்சஸ் நிறைய இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் 1 8ஐயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு all the best and best of luck for all. அது மட்டும் இல்லாமல் இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு பொறுமையாக இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க சொல்லிட்டு பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் மறுபடியும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.